வணக்கம் தலைமைகளே. ஒரு விலை மதிப்பற்ற கேள்வி உங்களுடைய எல்லோருடைய மனதிலும் இருக்கு. அதற்கான பதில் அந்த கேள்வி என்னன்னா, என்றைக்கு அமெரிக்கா கூட்டுப்படைகள் ஈரான் மீது தாக்குதலை நடத்தும், முழு அளவிலான போரை நடத்தும், என்றைக்கு பதுங்கு குழி மாவீரன் மற்றும் இரண்டே நாட்கள்ல ஈரானிய அப்பாவி மக்கள் எண்பத்தி ஏழாயிரம் பேரை கொன்றவன் இந்த எலி கொமேனி, அவனுடைய மகன்கள், அவனுடைய இராணுவமான ஐஆர்ஜிசியுடைய தளபதிகள் என்றைக்கு கைகளில் விலங்கு போடப்பட்டு இழுத்து செல்லப்படுவார்கள் சட்டத்தின் முன்பு? அவனை கொல்றதெல்லாம் ரொம்ப ஈஸிங்க. இன்னைக்கு நினைச்சாங்கன்னா, இந்த நொடி நினைச்சாங்கன்னா, இந்த நொடி எலி கொமேனி அவன் கும்பலை கொன்றுவாங்க. அவன் எங்க இருக்கான் எல்லாமே தெரியும், இஸ்ரேலிய உளவுத்துறைக்கு தெரியும், அதன் மூலமாக அமெரிக்காவுக்கு தெரியும். அவனை கொல்றது எளிது, கொல்லவே கூடாது. அவனையெல்லாம் அவன் பண்ண அராஜகத்துக்கு கைகளில் விலங்கிட்டு நடுத்தெருவில் இழுத்து வரணும் அவனையும் அவனு கும்பலையும். என்றைக்கு கைது செய்வார்கள்? மூன்றாவது, என்றைக்கு ஈரானில் புதிய ஆட்சி, மக்களுக்கான ஆட்சி, குறிப்பாக பெண்களை மதிக்கின்ற ஆட்சி என்னைக்கு மலரும்? ஒரு மில்லியன் டாலர் கேள்வி. மில்லியன் டாலர்ல ட்ரில்லியன் டாலர் கேள்வின்னு சொல்லலாம். மக்கள் மனசுல இருக்கு. ஈரான் மக்கள்கிட்டயே இந்த கேள்வி இருக்கு. ஈரான் மக்கள்கிட்ட ஒரு கோபம் மற்றும் ஒரு நம்பிக்கை ஒரு நபர் மீது, வேறு யாரும் அல்ல, ட்ரம்ப் மீது. கோபமும் அவர் மேலதான், நம்பிக்கையும் அவர் மேலதான் அந்த ஈரான் மக்களுக்கு. ஏன் கோபப்படுறாங்கன்னா, அவருடைய வார்த்தையை நம்பிதான் நாங்கள் வந்து போராடினோம், எங்கள் மக்கள் எண்பத்தி ஏழாயிரம் பேர்த்த கொன்னுட்டாங்க, இன்னும் தாக்குதல் நடத்தவில்லை. அதற்கு பதிலாக ஈரான் அரசோடு அமெரிக்கா பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறது அப்படிங்கிற ஒரு கோபம். அவங்களுடைய நம்பிக்கையுமே அதே ட்ரம்ப் மேலதான். ட்ரம்ப் நினைத்தால் மட்டுமே இன்னைக்கு எலி கொமேனியை கைது செய்ய முடியும். அவனுடைய கும்பலை புதிய ஆட்சியை, சுதந்திரமான ஆட்சியை ஈரானுக்கு கொடுக்க முடியும். ஒன்று முதல்ல புரிஞ்சுக்கணும் மக்கள், இந்த பேச்சுவார்த்தை எல்லாமே வெறும் கண் துடைப்பு மட்டுமே. ஈரானோடு அமெரிக்க பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறதெல்லாம் அதெல்லாம் வெறும் கண் துடைப்பு தான். எதற்காக பேச்சுவார்த்தை நடத்துறாங்கன்னா, காலம் தேவை, இன்னும் ஈரானை தாக்குவதற்கான படைகளை நகர்த்தி செல்வதற்கான காலம் தேவை. இரண்டாவது, மக்கள்கிட்ட என்ன சொல்லுவாங்கன்னா, நாளைக்கு தாக்குதல் நடத்தும் போது பேச்சுவார்த்தை நடத்தினோம், அது பலன் அளிக்கவில்லை, தாக்குதல் நடத்தினோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்காக ஒரு கண் துடைப்பு பேச்சுவார்த்தை தான் இன்னைக்கு நடக்கிறதெல்லாம். நூற்றுக்கு நூறு சதவீதம் ட்ரம்பை நம்பலாம், நூற்றுக்கு ஆயிரம் சதவீதம் ஈரான் மீது தாக்குதல் நிச்சயம்.
எலி கொமேனி கைது நிச்சயம், புதிய ஆட்சி நிச்சயம். ஏன் அந்த போன்ற செய்திகளை ட்ரம்ப் சொல்வதில்லை வெளியுலகத்துக்குன்னா, இராணுவ நடவடிக்கை நிச்சயமாக ரகசியமாக இருக்கணும், அடிக்கும் போது தான் தெரியணும். இப்போ வெனிசுவேலா நிக்கோலஸ் மதுராவை கைது செய்தது அதுக்கு உதாரணம். நிக்கோலஸ் மதுரா வெனிசுவேலாக்குள்ள அமெரி அமெரிக்க படைகள் உள்ளே நுழைந்து ஒரு தாக்குதல் நடத்தி வெனிசுவேலா அதிபர் நிக்கோலஸ் மதுராவையும் அவனுடைய மை அவனுடைய மனைவியும் கைது செய்து விட்டோம் என்று ட்ரம்ப் சொல்வது வரைக்கும் சொன்ன வரைக்கும் யாருக்குமே தெரியல, ரகசியம் காக்கப்பட்டது. இராணுவ நடவடிக்கை மற்றும் நம்மளுடைய வாழ்க்கையில நாம் செய்யும் செயல்கள் எல்லாமே ரகசியமாக தான் இருக்கணும். இன்னைக்கு கூட ஒரு ரகசிய ஆபரேஷன் தமிழக அரசு ஒரு பெரிய அளவில் செஞ்சு காமிச்சிட்டாங்க, யாராலும் யூகிக்க முடியல. இன்னைக்கு தமிழக முதல்வர் அவர்கள் என்ன அறிவிப்பு கொடுத்தாருக்காருன்னா, அந்த மகளிர் உரிமை தொகை ஐயாயிரம் ரூபாய உங்க கணக்குல நாங்க வரவு வச்சுட்டோம், போய் எடுத்துக்கங்க அப்படின்னு இருக்காரு. அதாவது யாராலுமே யூகம் பண்ண முடியல. எத்தனையோ பத்திரிகை புலனாய்வு நிபுணர்கள் இருக்காங்க, ஒரே ஒருவர் கூட ஒருவர் கூட ஐயாயிரம் ரூபாய் கொடுப்பாங்க என்று யூகம் செய்ய முடியவில்லை. இரண்டாவது, இன்னைக்கு தினத்தந்தியில அதை பற்றி செய்தியே இல்லை. அதை தாண்டி நள்ளிரவு நள்ளிரவு இந்த ஆபரேஷன் நடந்திருக்கு. தினத்தந்தி எப்படி செய்தி வெளியிடுவாங்கன்னா, நேற்று இரவு வரைக்கும் நடக்கின்ற செய்திகளை அவங்க பிரிண்ட் பண்ணுவாங்க. ஒரு முக்கியமான செய்தி வரும் அப்படின்னா காத்திருப்பாங்க. அந்த பத்திரிகை அச்சடிப்பை கொஞ்சம் காத்து கூட காத்திருப்பாங்க. அதை விட ஒரு பக்கத்தை வந்து ஒதுக்கி வைப்பாங்க. ஒரு முக்கியமான தலைப்பு செய்தி வருதுன்னா அந்த தலைப்பு செய்தி பக்கத்தை காலியா வச்சுட்டு பிற எல்லாத்தையும் அச்சடிச்சுட்டு அந்த செய்தி கிடைச்ச பிறகு அந்த தலைப்பு செய்தியை போட்டு அந்த பத்திரிகையை வெளியிடுவாங்க. இதுதான் அவருடைய நடவடிக்கை. அந்த தினத்தந்தி பிற செய்தித்தாள்களால யூகிக்கவே முடியல. நள்ளிரவில் இந்த ஆபரேஷன் நடந்திருக்கு. ஏன் இதை மாதிரி ரகசியமா செய்யறாங்க, அதிரடியா செய்யறாங்க அப்படின்னா, மிகப்பெரிய நம்பிக்கை அவர்கள் மீது பிற்பாடு பிறக்கும். ரகசியமா அமெரிக்கா தாக்குதல் நடத்தும் போது ட்ரம்பின் மதிப்பு இன்னும் கூடும். இதே போல சொல்லாம ஐயாயிரம் போடும்போது இன்னும் நம்பிக்கை வரும் இந்த திமுக அரசு மேல. சொல்லாம ஐயாயிரம் போட்டாங்க, இன்னும் செய்வார்கள் அப்படின்னு நம்பி வாக்களிக்க இது உதவும். இதுதான் ரகசிய ஆபரேஷன். இது என்னென்னமோ சொன்னாங்க, தமிழகம் கடனில் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்திகள் தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு கோடியே முப்பத்தி ஓரு லட்சம் மகளிருக்கு ஐயாயிரம் ரூபாய் வர வச்சிருக்க வர வைக்கப்பட்டிருக்கு. இது இது தொகையில பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். ஒரு பிரம்மாண்டமான ஆபரேஷன் இது. அதையுமே வந்து இதோட இதுக்கான காரணமுமே வந்து மத்திய அரசை குறை சொல்வது போல அமைஞ்சிருக்கு. என்ன சொல்லியிருக்காருன்னா, வருகின்ற மாசத்துல மாசம் மாசம் நான் ஆயிரம் ரூபாய் கொடுப்பேன், அதற்கு தடை வரலாம், மத்திய அரசு ஏதாவது செய்யலாம், தடை செய்யலாம், அதனால முன்கூட்டியே மூவாயிரம் ரூபாய், இந்த கோடைகால செலவுக்கு ரெண்டாயிரம் ரூபாய், நான் ஐயாயிரம் ரூபாய் முன்கூட்டியே கொடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. இப்படி செய்யும் போது அவர்கள் மீது இன்னும் அதிக நம்பிக்கை பிறந்து அவர் இன்னும் அதிகம் செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து வாக்களிப்பாங்க. இதுக்கு தான் ரகசியமாக எல்லாவற்றையும் பிற யூகிக்க முடியாத அளவு செய்வது. நிச்சயமாக ட்ரம்பின் இந்த இராணுவ நடவடிக்கை யூகிக்க முடியாத அளவு பிரம்மாண்டமான அளவு இருக்கும். இன்னும் ஒரு ரகசிய நடவடிக்கை இங்க வெளியே தெரியாது, ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். அல் ஜசீரா பிளஸ், அதுதான் அல் ஜசீராவுடைய நுண்ணறிவு புலனாய்வு செய்தி நிறுவனம். அவங்க இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. இந்த இஸ்ரேல் காசா ஹமாஸுக்கு எதிரான சண்டையில ஐம்பதாயிரம் வெளிநாட்டு இராணுவ வீரர்கள் தரையிறங்கி சண்டையிட்டு இருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல ஐயா ஐம்பதாயிரம் பேர்த்துல பதிமூணாயிரம் பேர் அமெரிக்க இராணுவ வீரர்கள், இரண்டாயிரம் இங்கிலாந்து இராணுவ வீரர்கள், அவர்கள் கூட பிரான்ஸ் நாட்டு இராணுவ வீரர்கள், ரஷ்யா நாட்டு இராணுவ வீரர்கள், உக்ரைன் நாட்டு இராணுவ வீரர்கள், ஜெர்மனி நாட்டு இராணுவ வீரர்கள், மொத்தமா ஐம்பதாயிரம் பேர் இஸ்ரேலுக்கு ஆதரவாக களம் இறங்கி சண்டை போட்டிருக்காங்கன்னு சொல்லி இன்னைக்கு செய்தி கொடுத்திருக்காங்க. இதுல ஒரு ஆச்சரியம் என்ன, ரஷ்யாவும் உக்ரைனும் எதிராக எதிராக சண்டை போட்டிருக்காங்க. ஆனா இஸ்ரேலுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது இரண்டு நாடும் தன்னுடைய ராணுவ வீரர்களை இஸ்ரேலுக்குள்ள அனுப்பியிருக்கு. இந்த விஷயம் யாருக்குமே தெரியாது, ரகசியம் காக்கப்பட்டிருக்கு. நான் ஏற்கனவே சொன்னேன், இஸ்ரேலுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பு என்று வந்தால் இவர்கள் யாருமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. நிச்சயமா இந்த சுத்தி இருக்க அரபு நாடுகளை மொத்தமா தெறிக்க விட்டுருவாங்க. இஸ்ரேலுக்கு ஒரு ஆபத்து, இஸ்ரேலால் ஜமாளிக்க முடியலன்னா இந்த ராணுவம் எதுவுமே விடாது. ஐம்பதாயிரம் பேர் இறங்கி இஸ்ரேலுக்காக சண்டை போட்டிருக்காங்க. இந்த இராணுவ நடவடிக்கை இதெல்லாமே எப்பவுமே ரகசியமாக வைக்கப்படும் சொல்லி இதுக்கு ஒரு உதாரணம். சரி, இன்னைக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, இன்றைக்கு இஸ்ரேலுக்கான அமெரிக்க தூதர் ஒரு பதிவை கொடுத்திருக்காரு. முடிஞ்சா நான் இணைக்கிறேன். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ட்ரம்பின் வார்த்தைகள் சத்தியங்கள், அவர் ஒன்று சொன்னா அதை செய்யாம விட மாட்டார், செய்வதை மட்டுமே சொல்லுவார் சொல்லி அந்த தூதர் சொல்லியிருக்காரு.
Listen to what President Trump says. He's a man who, when he makes a promise, he keeps it. And I would just say, pay close attention to what he says, 'cause what he says is what he will do.
அதற்கடுத்து ஒரு வீடியோ பார்க்குறீங்க, அது வந்து ஈரான்ல இன்னைக்கு நடந்த சவ ஊர்வலம். தொடர்ச்சியாக அந்த எண்பத்தி ஏழாயிரம் பேர்த்து கொண்டிருக்காங்க. சவ ஊர்வலங்கள் அடுத்து அடுத்து நடக்குது. இந்த சவ ஊர்வலத்தை என்ன சொல்றாங்கன்னா, அலி கொமேனி ஒழிக அவன் ஆட்சி ஒழிகன்னு சொல்லிட்டு, என் சகோதரனை கொன்ற அலி கொமேனியை நான் கொல்லாமல் விட மாட்டேன்னு சொல்லி அந்த சவ ஊர்வலத்துல சத்தம் போடுறது நல்லாவே தெரியுது.
அந்த மக்களின் கொந்தளிப்பு இன்னும் அலி கொமேனியை விட்டு நீங்கள சமயம் வரும்போது இந்த மக்கள் ஒரு பூகம்பத்தை போல வெடித்து ஈரானுக்குள் செயல்பட்டு அலி கொமேனி அவனுடைய ஆட்கள் ஐஆர்ஜிசி கமாண்டரை அடித்து துவைக்க போறாங்க. முக்கியமாக வந்து ஈரான்ல வந்து இதை போல பிரச்சனை வரும்போது வலைத்தளங்கள் துண்டிக்கப்படுறதுனால எலன் மஸ்க் அவர்கள் ஸ்பேஸ் எக்ஸ் ஓனர் ஏழாயிரம் அவருடைய இணையதள சேவை கருவிகளை பக்கத்து நாடுகள் வழியா ஊடுருவி உள்ள கொண்டு போயிட்டார் ஈரானுக்குள்ள. நான் ஏற்கனவே இதையும் பேசியிருந்தேன். ஏழாயிரம் கருவிகள், இணையதள தொடர்பை ஏற்படுத்தும் கருவிகள். இது வந்து ஈரான் நினைச்சாலும் ஒன்றும் பண்ண முடியாது. இதற்கு எந்த வித இணைப்பும் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த கருவிகளும் இலவசம், இது செயல்பாடுமே இலவசம். ஈரான் வெற்றி, அதை தனி புதிய ஆட்சி வர வரைக்கும் இது அவங்க வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டாங்கன்னா போதும். சிம் கார்டு எதுவுமே போட தெரியல, தேவையில்லை. ஈரான்ல போய் எதையுமே வாங்க தேவையில்லை. இதுக்கு ஒரு சின்ன டிஷ் கொடுத்துருப்பாங்க, அதை மறைவா மாட்டிக்கிட்டா போதும். தங்கு தடையின்றி மிக வேகமான இணையத்துல சேவை கிடைக்கும். இந்த ஏழாயிரத்தை தாண்டி இன்னும் அதிகமாக ஊடுருவி போயிட்டு இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய செய்தி இது. அதே போல ஐரோப்பிய ஒன்றியங்கள் ஈயும்பாங்க, அவங்க வந்து இந்த ஈரான் எலி கொமேனி ராணுவம் இருக்கு, ஐஆர்ஜிசிம்பாங்க, அந்த அமைப்பை பயங்கரவாத அமைப்புன்னு சொல்லி தடை செஞ்சிருக்காங்க. அதை விட முக்கியமா இன்னைக்கு கனடால வந்து ஈரான்ல வந்து முன்னால ஒரு மன்னர் இருந்தாரு, அவருடைய வாரிசு ரஸா பக்லவி அப்படிம்பாங்க, அவரைத்தான் ஈரானின் தலைவர் என்று அறிவிக்க போறாங்க. இனி ஈரான் தலைவர் எலி கொமேனி அல்ல. கனடா என்ன பண்றாங்கன்னா முதல் ஸ்டெப், முதல் படிக்கட்டு அவங்க தான் எடுத்து வைக்கிறாங்க. இனி ரெக்ஸா பக்லவி அவர்கள் தான் புதிய தலைவர் அறிவிக்க போறாங்க. நெத்தன்யாகு நேற்று ட்ரம்பை சந்தித்து இருவருமே மூடு மூடப்பட்ட கதவுகள், க்ளோஸ் டோர் அப்படிம்பாங்க, அப்படி ரகசியமாக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. சென்ற வாரம் ஈரானுக்குள்ள வந்து ஒரு கொண்டாட்டம் நடந்துச்சு. என்ன கொண்டாட்டம்னா, இந்த எலி கொமேனி அந்த கும்பல்கள், இந்த இஸ்லாமிய ஆட்சியை கொடுத்த கும்பல்கள் ஆட்சியை பிடித்த நாள் என்று சொல்லி வெற்றி தினம் என்று சொல்லி மிகப்பெரிய அளவு கொண்டாடினாங்க. எண்பத்தி ஏழாயிரம் பேர் கொண்ட கொண்டிருக்கிறானுங்க. கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாம நாங்க ஆட்சியை பிடித்து வெற்றி நாள் என்று சொல்லி வானவேடிக்கை மிக பயங்கரமா நினைச்சு கொண்டாடி இருக்காங்க. அன்றைய தினத்துல வந்து ஈரானின் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர், அங்க ஈரான்ல வந்து தேர்ந்தெடுப்பாங்க ஓட்டு போட்டு, ஆனா அவருக்கு அதிகாரம் இருக்காது. இந்த மதகுரு எலி கொமேனி தான் எல்லாத்தையும் வச்சிருப்பான். தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் மசூத் பெசசியான் அப்படிம்பாங்க.
அவர் வந்து மன்னிப்பு கேட்டார் அந்த மக்கள்கிட்ட, நான் பகிரங்க மன்னிப்பு கேட்டுக்கிறேன், கடந்த எட்டாம் தேதி ஒன்பதாம் தேதியில மிகப்பெரிய அளவு இந்த மக்களை, ஈரான் மக்களை, எங்கள் மக்களை நாங்களே அடக்கி ஒடுக்கினோம், மிகப்பெரிய படுகொலை நடந்ததுன்னு சொல்லி சொல்லி மன்னிப்பு கேட்டு, ஆனா இதற்கு காரணம் நாங்கள் அல்ல, தூண்டிவிட்ட மேற்கத்திய நாடுகள் பேசியிருந்தாரு. இந்த நபரே ஒரு நல்ல நம்பிக்கைக்கு உரிய நபர் தான். இவர் ஒரு முற்போக்கு சிந்தனை உள்ள நபர், பெண்களுக்கு சுதந்திரம் கொடுக்க வேண்டும் என்று சொல்ற நபர். இவர் வந்து அடிப்படையில் வந்து ஒரு அறுவை சிகிச்சை நிபுணர் இருப்பாங்க. அதெல்லாம் விட்டுட்டு இந்த மக்களை மீட்க வேண்டும், சுதந்திரம் கொடுக்க வேண்டும் அரசியலுக்கு வந்தார். வெற்றியும் பெற்றிருக்காரு. ஆனா இவரெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணி வச்சுட்டு இருப்பான் எலி கொமேனி. இவருடைய எண்ணங்கள் செயல்படாமல் வச்சுட்டு இருப்பான். நிச்சயமாக இந்த மனிதரை எலி கொமேனியை அகற்றிவிட்டு இவருடைய கையில கொடுத்து ஈரானை கொடுக்கும்போது அந்த மக்கள், பெண்கள் நிச்சயமாக சுதந்திரத்தை அணிவிப்பார்கள். இவர் கையிலையும் ஒரு இராணுவம் இருக்கு. ஈரான் இராணுவம் அப்படிங்கிறது இந்த அதிபர் மசூத் பெசசியான் கையில தான் இருக்கு. அந்த இராணுவத்தையும் இவரையும் நிச்சயமாக தாக்க மாட்டாங்க. அதுக்கு பதிலாக எலி கொமேனி, ஐஆர்ஜிசி இந்த ரெண்டு தான் குறி. இவர்களை விட்டு வைப்பாங்க. சண்டைகள் ஆரம்பித்து நடக்கும்போது இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட அதிபரும் ஈரானிய இராணுவமும் அமெரிக்கா கூட்டுப்படைகளோடு இணைந்து செயல்படுவதற்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வாய்ப்பு இருக்கு. நிச்சயமாக இந்த நபர் வந்து நல்ல நபர் தான். ஆனா வேற வழி இல்லாம அலி கொமேனிக்கு கீழே செயல்படுவது போல தோன்றுது. அமெரிக்காவின் ஆயுத குவிப்பு அங்க எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, ஏற்கனவே நான் வந்து பேசியிருந்தேன். யுஎஸ்எஸ் ஆபிரகாம் லிங்கன், அதாவது விமானம் தாங்கி போர்க்கப்பல், அதனோடு இணைந்து செயல்படுகின்ற போர்க்கப்பல் ஸ்ட்ரைக் குரூப் அப்படிம்பாங்க. இது ஈரானுக்கு பக்கத்துல போயிடுச்சு. இரண்டாவது ஒரு ஸ்ட்ரைக் குரூப் போகுது, பெயர் தெரியல அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு அதோட பெயர் வந்திருக்கு. இன்றைக்கு நகர்ந்து செல்கின்ற இரண்டாவது ஸ்ட்ரைக் குரூப், அதோட நடுநாயகமாக போகக்கூடிய இந்த விமானம் தாங்கி கப்பலின் பெயர் யுஎஸ்எஸ் ஜெரால்டு ஆர் ஃபோர்ட். இந்த விமானம் தாங்கி போர்க்கப்பல் தான் இப்ப நகர்ந்துட்டு இருக்கு. இரண்டாவது, அதை சுற்றி பிரம்மாண்டமான பிற போர்க்கப்பல் நகர்ந்துட்டு போகுது. இரண்டாவது ஸ்ட்ரைக் குரூப்போட பெயர் வந்து யுஎஸ்எஸ் ஜெரால்டு ஆர் ஃபோர்ட். மிக நவீனமான விமானம் தாங்கி கப்பல்கள், பிற போர் கப்பல்கள் இது. இரண்டாவது இதை கொண்டு போயிட்டு இருக்காங்க. எண்ணற்ற தாட் மற்றும் பேட்ரியாட் ஏவுகணை தொகுப்புகள். தாடும் பேட்ரியாட்டும் ஈரானிலிருந்து வருகின்ற ஏவுகணையை மறித்து அழிக்கக்கூடியது. எண்ணற்றதை கொண்டு போயிட்டு இருக்காங்க.
ஈரானை தாக்கக்கூடிய டோமஹாக் ஏவுகணை தொகுப்பு தொகுப்புகள் இது வந்து தடுப்பதல்ல, தாக்குவது. இதை எண்ணற்ற பேரை கொண்டு போயிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் நாற்பதாயிரம் அமெரிக்க இராணுவ வீரர்களை ஈரானை சுற்றி நான் நிறுத்தியிருக்காங்க. இது போதுமா அப்படின்னா இது நிச்சயமாக பத்தாது. இன்னும் இதை போல பல மடங்கு ஆயுத தொகுப்புகள், ஆயுத குவிப்புகள், இராணுவ வீரர்களை அமெரிக்கா நகர்த்தி செல்ல வேண்டும், இங்கிலாந்து நகர்த்தி செல்ல வேண்டும். போகின்ற போரை வந்து இந்த வெனிசுவேலா அதிபர் நிக்கோலஸ் மதுராவை கைது செய்ததை போல ஒப்பிட்டு பேசக்கூடாது. ஏன்னா அது நடந்து முடிஞ்சிருச்சு. இனி அது போன்ற ஒன்றை செய்ய முடியாது. ஏன்னா இன்னைக்கெல்லாம் வந்து எலி கொமேனி அவன் தங்கி இருக்கிற பதுங்கு குழியை சுத்தி ஒரு ஐம்பதாயிரம் ராணுவ வீரர்கள் நிறுத்தலாம், ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. அங்க வந்து பத்து லட்சத்துக்கு மேல ராணுவ வீரர்கள் இருக்காங்க. அதே போல இந்த ஈரான் அணு கட்டமைப்பு மேல தாக்குதல் நடத்தியது மிட்நைட் ஹேமர், அதோடையும் ஒப்பிட்டு பேசக்கூடாது. ஏன்னா இப்பொழுது நடக்க போகின்ற போர் முழுக்க முழுக்க அலி கொமேனி ராணுவம் ஐஆர்ஜிசியை அழித்து ஈரானுக்குள் உள்ளே நுழைந்து எலி கொமேனி மற்றும் அவனுடைய மகன்கள் ஐஆர்ஜிசி தளபதியை கைது செய்து இழுத்து வர வேண்டும். ஈரானில் புதிய ஆட்சியை கொடுக்கணும். இதுக்கெல்லாம் மிக பிரம்மாண்டமான போர் தேவைப்படும். இந்த போரை எதோடு ஒப்பிட்டு பேசலாம் அப்படின்னா இதற்கு முன்னால் நடந்த ஈராக் அமெரிக்காவுக்கு இடையே நடந்த போரையும் இன்னைக்கு நடக்க போற போரையும் தான் ஒப்பிட்டு பேசணும். அந்த போரை ஒத்து தான் இன்னைக்கு வருகின்ற இந்த சில நாட்கள்ல ஈரான் மீது நடத்தப்படும் போர் இருக்கும். இரண்டு முறை அமெரிக்கா வந்து ஈராக் மீது போர் தொடுத்தாங்க. முதல் முறை குவைத்தை விடுவிக்க வேண்டும் என்று போர் நடந்துச்சு. இரண்டாவது முறை ஈராக் அதிபர் சதாம் ஹுசேன் ஆட்சியை மாத்தணும்னு சொல்லி போர் நடந்துச்சு. இரண்டிலும் மிகப்பெரிய வெற்றியை பெற்று காட்டினாங்க. இரண்டு போரை பார்க்கும்போதே வருகின்ற போர் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு புரியும். முதல்ல வந்து குவைத்தை விடுதலை செய்யப்பட்ட செய்ய செய்வதற்காக நடந்த போர் ஆபரேஷன் டெசர்ட் ஷீல்டு மற்றும் ஆபரேஷன் டெசர்ட் ஸ்டோம் இரண்டு பேர்ல அமெரிக்கா கூட்டுப்படைகள் பண்ணாங்க. இது ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல நட ஆரம்பிச்சு பிப்ரவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல முழு வெற்றியோட முடிஞ்சு. கிட்டத்தட்ட ஏழு மாசம் மிக ஒரு பிரம்மாண்டமான போரை அமெரிக்க கூட்டுப்படை நடத்தினாங்க. இது ஈராக் வந்து ஈராக்கை எதிர்த்து அமெரிக்கா மற்றும் நாற்பத்தி இரண்டு பிற நாடுகள், ஐரோப்பிய நாடுகள், இங்கிலாந்து, அரபு நாடுகள் எல்லாம் சேர்ந்து தான் இந்த சண்டையில் ஈடுபட்டாங்க.
பத்து லட்சம் இராணுவ வீரர்கள், ஈராக் இராணுவ வீரர்கள் சண்டையில கலந்துக்கிட்டாங்க ஈராக் தரப்புல. அதுல ஆறு லட்சம் பேர் குவைத்துக்குள்ளேயே இருந்தாங்க. குவைத்தை பிடிச்சு ஆறு லட்சம் இராணுவ வீரர்களை சதாம் ஹுசேன் குவைத்தில் வச்சிருந்தார். அமெரிக்கா கூட்டுப்படை தலைமையில ஒன்பதரை லட்சம் இராணுவ வீரர்கள் இந்த சண்டையில் ஈடுபட்டாங்க. ஈராக் தரப்புல மிக பிரம்மாண்ட இராணுவம். இன்னைக்கு இருக்க ஈரான் இராணுவத்தை விடவே ஈராக் இராணுவம் உயர்ந்த நிலையில் உள்ள இராணுவம். ஐயாயிரத்தி ஐநூறு டாங்குகள் வந்தது, ஏழ்நூறு போர் விமானங்கள் வந்தது, மூவாயிரம் பீரங்கிகள் வந்தது ஈராக் தரப்புல. அமெரிக்கா தரப்புல மூவாயிரத்தி இரநூறு டாங்குகளை கொண்டு போனாங்க. டாங்குகளுக்கு இடையே நடந்த மிக பிரம்மாண்டமான சண்டை என்று இந்த சண்டையை சொல்லுவாங்க. ஆயிரத்தி எட்நூறு போர் விமானங்களை கொண்டு போனாங்க. ரெண்டாயிரத்தி இரநூறு பீரங்கி படைகளை அமெரிக்கா கொண்டு போனாங்க. இதுல மூன்று லட்சம் ஈராக்கிய இராணுவ வீரர்கள் கொன்று குவிக்கப்பட்டாங்க. தப்பிச்சு ஓடுறவங்க கூட விட்டு வைக்கல, மூன்று லட்சம் பேரை கொன்றாங்க. மிகப்பெரிய இந்த அமெரிக்கா தரப்புல பதிமூவாயிரத்தி ஐநூறு இராணுவ வீரர்கள் தான் வீரமரணம் அடைஞ்சாங்க. மிகப்பெரிய வெற்றி அமெரிக்க கூட்டுப்படை பெற்று பெற்றது. குவைத் விடுவிக்கப்பட்டது. சதாம் ஹுசைன் இராணுவ வீரர்கள் பின்வாங்கி ஈராக்குக்கு தலைதறிக்க ஓடி போனாங்க. அந்த தப்பிச்சு ஓடுறவர்களை வந்து எப்படி கொன்னாங்க அப்படின்னா, இது பாலைவனத்தில் நடந்த மிகப்பெரிய கொடூர கொலைன்னு சொல்லுவாங்க. மிகப்பெரிய அணிவகுப்புகள், வாகன அணிவகுப்பு மிக பிரம்மாண்ட அளவில் தப்பிச்சு போறாங்க ஈராக் ராணுவ வீரர்கள். அமெரிக்கா போர் ஹெலிகாப்டர்கள் தாள பறந்து போய் முன்னால போற முதல் வண்டி, இரண்டாவது வாகனம், மூன்றாவது, இப்படி பத்து வாகனத்தை அடிக்கும்போது அந்த டிராபிக் ஜாம், அந்த வாகனங்கள் அங்கங்க சதறி விழுந்து பின்னால போன வாகனங்கள் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் நகர முடியாத நிலை ஏற்பட்டுச்சு. எல்லாம் மாட்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நிதானமாக ஒவ்வொரு வாகனத்தில் இருந்த ஈராக் இராணுவ வீரர்கள், தப்பித்து ஓடிய ஈராக் இராணுவ வீரர்கள் எல்லாத்தையுமே கொன்று குவித்து அந்த பாலைவனத்தை வந்து டாங்குகளின் சுடுகாடு, ஈராக் இராணுவ வீரர்கள் சுடுகாடா வந்து மாத்தி காமிச்சாங்க. இப்படிதான் அந்த போர் முடிஞ்சது. இரண்டாவது வந்து அதே போல ஈராக் மேல அடுத்த போர் நடந்துச்சு, வார் ஆன் டெரர் அப்படிங்கிற பேர்ல அமெரிக்கா கூட்டுப்படை ஈடுபட்டாங்க. இந்த சண்டையில வந்து அரபு நாடுகள் தலையிடல. அதுக்கு பதிலாக அமெரிக்கா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, போலந்து மற்றும் குர்து குர்திஸ் படைகள், ஈராக்கை விடுவிக்கும் படைகள், சியா படைகள், இவங்கெல்லாம் சேர்ந்தான் இந்த இரண்டாவது சண்டையில் ஈடுபட்டாங்க. இது ஈராக் தரப்பிலிருந்து பதிமூணு பதிமூணு லட்சத்தி பதினோராயிரம் இராணுவ வீரர்கள் சண்டையில் கலந்துக்கிட்டாங்க. மிக பிரம்மாண்டமான இராணுவ வீரர்களின் சண்டை என்று இதில் வர்ணிக்கப்படும். அமெரிக்கா கூட்டுப்படை தலைமையில் அஞ்சு லட்சத்தி எண்பத்தொன்பதாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இராணுவ வீரர்கள் இதில் கலந்துக்கிட்டாங்க. இதுல அமெரிக்கா மட்டுமே நான்கு லட்சத்தி அறுபத்தாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு இராணுவ வீரர்களை ஈராக்குள்ள அனுப்புனாங்க. கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் அமெரிக்காவே தன்னுடைய இராணுவ வீரர்களையும் தன்னுடைய ஆயுதங்களையும் அனுப்பி போட்ட சண்டை இது. இது வந்து இருபதாம் தேதி மார்ச் மாதம் ரெண்டாயிரத்தி மூணுல ஆரம்பிச்சு ஒன்னாம் தேதி மே மாதம் ரெண்டாயிரத்தி மூணுல இது முடிஞ்சது. வெறும் நாற்பத்தி ஓரு நாள் தான் இந்த சண்டை நடந்துச்சு. சதாம் ஹுசேன் மற்றும் மற்றும் அந்த கும்பல் எல்லாம் தப்பிச்சு ஓடிட்டாங்க. புதிய ஆட்சி அங்கு நிறுவப்பட்டது. பதிமூணு டிசம்பர் ரெண்டாயிரத்தி மூணுல சதாம் ஹுசேன் கைது செய்யப்பட்டு பின்னால வந்து தூக்கிலிடப்பட்டார். இந்த சண்டைகளை போலதான் ஈரானில் சண்டை நடைபெறும். இந்த ரெண்டு சண்டையை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வித்தியாசம் தெரியும். முதல்ல வந்து குவைத்தை மீட்க போட்ட சண்டை வந்து ஏழு மாசம் நடந்துச்சு. மூன்று லட்சம் ஈராக்கிய இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டாங்க. அமெரிக்கா தரப்புல பதிமூவாயிரத்தி சில்லற இராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டாங்க. இந்த இரண்டாவது வார் ஆன் டெரர், சதாம் ஹுசேன் ஆட்சியை மாற்றுவதற்கான நடந்த சண்டை வந்து வெறும் நாற்பத்தி ஒரு நாள் தான் நடந்துச்சு. அமெரிக்கா கூட்டுப்படை தலை தலைமையில நாலாயிரத்தி அறுநூறு வீரர்கள் வீரமரணம் அடைஞ்சாங்க. இந்த ரெண்டு வீரர் சண்டையை ஒப்பிட்டாங்கன்னா ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா நாட்கள் குறைந்து சண்டை போட்டது, வீரர்களின் பலி எண்ணிக்கை குறைஞ்சது உங்களுக்கு புலப்படும். ஏன்னா நவீன ஆயுதங்கள் இப்போ வருஷங்கள் தாண்ட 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 புதிய வகையான நவீன ஆயுதங்கள் வந்துகிட்டே இருக்கு. இனிமேல் நடக்கிற சண்டையெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவு தரைவழி இராணுவத்தை உள்ள அனுப்பாமையே நினைக்கும் காரியத்தை சாதிக்கும் அளவு சண்டைகள் இருக்குன்னு சொல்லி இந்த ஈராக்குக்கு எதிரான ரெண்டு சண்டையை வந்து நம்ம வந்து நமக்கு புலப்படுத்தும். இந்த ஈரானுமே இதை போன்ற சண்டைகள் தான் நடக்கும். அமெரிக்கா தலைமையில் கூட்டுப்படைனா இன்னைக்கே அமெரிக்கா கூட இங்கிலாந்து இணைந்து விட்டது. இங்கிலாந்துடைய போர் விமானங்கள் அங்க போயிருச்சு. இஸ்ரேல் காத்து கிடக்குது எப்படா அப்படிங்கிற மாதிரி. இஸ்ரேலை கூட விட்டலாம், இஸ்ரேலை தாக்குனா மட்டுமே இஸ்ரேல் திரும்ப சண்டைக்கு போகும். அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்து, ஐரோப்பிய நாடுகள் ட்ரம்ப் கேட்டுக்கொண்டால் உடனடியாக சண்டைக்கு இணைவாங்க. அநேகமா அமெரிக்கா வந்து இந்த ஐரோப்பிய நாடுகள் இந்த நேட்டோ இன்றி தனியாக சண்டை போடலாங்கிற எண்ணத்துல தான் இருக்காங்க. ஏன்னா சதாம் ஹுசேன் ஆட்சியை அகற்றி காமிச்ச போது அமெரிக்கா தரப்பிலிருந்தே தொண்ணூறு சதவீத இராணுவ வீரர்களும் ஆயுதங்களும் போயிருந்தது. இப்போ அமெரிக்கா என்ன நினைக்கிறாங்கன்னா தொண்ணூறு சதவீதம் நம்ம தான் கொடுக்குறோம், அதை நூறு சதவீதம் மாற்றிக்கலாம். இங்கிலாந்து மட்டும் இப்போ அவங்களா வந்திருக்காங்க. இங்கிலாந்துமே கணிசமாக படை வீரர்களை கொடுப்பாங்க. அந்த இங்கிலாந்து மட்டுமே போதும், மிகப்பெரிய வெற்றியை ஈரான்ல வந்து பெற்றுவாங்க. இப்போ ஈராக்கை தாக்கி சதாம் ஹுசேனை மாற்றும் போது உள்ளுக்குள் இருந்த குர்தீஸ் படைகள் மட்டும் எழுபதாயிரம் இராணுவ வீரர்களை கொடுத்தாங்க. குர்தீஸ் படை வீரர்கள் அதிகமாக அங்க களத்தில் வீர மரணம் அடைஞ்சதுமே குர்தீஸ் படைகள் தான். அதற்கு அடுத்து ஈராக்கை மீட்டும் படைகள், சியா பிரிவு இராணுவ வீரர்கள் வந்திருந்தாங்க. இங்க அதை போன்ற இராணுவ வீரர்கள் ஈரான்ல யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு ஈரானில் செயல்படுவோம் ஈரானிய இராணுவம். அலி கொமேனி வந்து இந்த ஈரான் இராணுவத்தை நம்பாம ஒரு புது இராணுவத்தை வச்சு I R G C, Islamic Revolutionary Guards Corps அப்படிம்பாங்க, அதை வச்சுக்கிட்டு அதிக சம்பளமும் ஐஆர்ஜிசிக்கு தான், அதிக ஆயுத வசதியும் ஐஆர்ஜிசிக்கு தான், அதிக உரிமைகள் சலுகைகளுமே ஐஆர்ஜிசிக்கு தான் கொடுக்குறோம். அந்த கோபத்துல ஈரான் ராணுவம் ஏற்கனவே இருக்காங்க. இப்ப அமெரிக்கா இங்கிலாந்து ஈரானை தாக்கும் போது அமெரிக்கா ராணுவ ராணுவ வீரர்கள் இங்கிலாந்து ராணுவ வீரர்கள் ஈரானுக்குள் நுழையும் போது இந்த ஈரான் ராணுவம் அமெரிக்காவுடன் இணைந்து சண்டைக்கு ஐஆர்ஜிசி கூட செல்லும். ஐஆர்ஜிசியை வந்து விமானப்படை தாக்குதல் மூலமாக மூலமாகவே ஒரு எண்பது சதவீத அதோடைய பல பலத்தை அழிச்சிருவாங்க அமெரிக்கா விமானப்படைகள். வருஷங்கள் போக போக சண்டை போடும் முறைகள் மாறுது. ஆனால் நிச்சயமா வந்து இந்த அலி கொமேனியை கைது செய்வதற்கு, அவன் குடும்பத்தை கைது செய்வதற்கு, அந்த தளபதிகளை கைது செய்வதற்கு அமெரிக்க படைகளுடைய கால், இங்கிலாந்து இராணுவ வீரர்கள் கால் அங்க பதிக்க வேண்டியது அவசியமாக்கப்படும். நிச்சயமாக இதெல்லாம் வந்து மேட்டர் ஆஃப் the time அப்படிம்பாங்க. சில நாட்கள் சில நாட்கள் இதுக்கு எடுக்கும், சில வாரங்கள் எடுக்கும். நடவடிக்கை ரகசியமா ரகசியமாக தான் நிச்சயமா இருக்கணும். நீங்கள் எல்லாருமே உங்கள் மனதில் எதிர்பார்ப்பது போல இந்த பதுங்கு குழி மாவீரன் இந்த எண்பத்தி ஏழாயிரம் மக்களை இரண்டே நாட்கள்ல கொன்று குவித்தவன், பெண்களை சற்றும் மதிக்காதவன், அவர்களின் உரிமையை பறித்து கால் நசுக்குபவன் கைது செய்யப்பட்டு கைகளில் கால்களில் விலங்கிடப்பட்டு அவன் அவன் குடும்ப அவன் மகன் குடும்பங்கள் இந்த ஐஆர்ஜிசி இராணுவ இராணுவம் அல்ல பயங்கரவாதிகள் இவர்கள் கைது செய்யப்பட்டு நடுத்தரவில் இழுத்து வரப்படுவார்கள். புதிய ஆட்சி அந்த மசூத் பெசசியன் கையிலேயே கொடுக்கலாம். அப்படி இல்லாட்டியுமே அந்த ஈரான் மன்னரின் வாரிசு ரெசா பக்லவி அவங்க கையிலையும் கொடுக்கலாம். அவர்கள் கையில் கொடுத்து ஒரு புதிய ஆட்சி மலரும். அங்கே அந்த ஈரான் மக்களுக்கு முழு உரிமை கொடுக்கப்படும். பெண்களுக்கு முழு உரிமை, அவர்களுடைய அவர்களுக்கு தேவையான எல்லாமே கொடுக்கப்படும். ஈரான் மீதான இந்த பொருளாதார தடைகள் அகற்றப்பட்டு ஈரான் ஒரு சுதந்திரமான நாடு, பெண்களை மதிக்கும் நாடு, செல்வ செழிப்பான நாடாக மலரும். இந்த அலி கொமேனி கும்பல் கைது செய்யப்பட்டு நடுத்தருவில் இழுத்து செல்லப்படுவார்கள். சிறிது நாட்கள் அல்லது சிறு சில வாரங்கள் மட்டுமே இதுக்கு எடுக்கும். நன்றிகள்.